Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Potato Poha Masala Vadai எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தந்திருக்கேன். அதாவது நம்ம பருப்பு ஊற வைக்க தேவையில்லை, டைம் எடுக்க தேவையில்லை. பட்டுன்னு யாராவது விருந்தாள் வந்தால் உடனே செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். அப்படி ஒரு வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப அருமையான வடை இது. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் நான் எடுத்த வடையை உடனே எடுத்து செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ உடச்சி காமிக்கிறேன் எப்படி கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? உள்ளேயும் பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அருமையான டேஸ்ட்லேயும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் இதிலும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், பச்சை உருளைக்கிழங்கு தான். இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப தின் அவலும் எடுத்துக்கலாம், திக் அவலும் எடுத்துக்கலாம். நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறமா அரை ஒரு டீஸ்பூன் மல்லி. இப்போ இதை எல்லாத்தையும் அரைக்க போகிறோம். இப்போ இதில் மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போ அவலும் கூட ரொம்ப நைஸாக இல்லை, ரவை மாதிரி அரைச்சிருக்கேன். மற்றது எல்லாத்தையுமே திப்பி திப்பியாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, பச்சை உருளைக்கிழங்கு தான், அதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடணும். திப்பி திப்பியே இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சிருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் நான் மாற்றிக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் ஒரு துளி தண்ணி கூட இதில் சேர்க்கலை. இப்போ இந்த உருளைக்கிழங்கு கூட இந்த அவலை வந்து ரவை மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம், ரவை பதத்துக்கு பொடி பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம இதோட மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த அவல் வந்து இந்த உருளைக்கிழங்குல கூட சேர்ந்து இந்த தண்ணியில் ஊறிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா அப்படி கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த லெவலுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ரொம்ப இதுக்கு வந்து கவலைப்பட வேணாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் பெசரி விட்டுக்கலாம். தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இப்போ இதை உடச்சி விட்டுட்டே நல்லா அதில் மசாலாவெல்லாம் சேர்க்குறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த மல்லி, சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, இது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, புதினா கொஞ்சம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், இதையும் ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விடணும். நான் செஞ்ச அளவுக்கு நான் ஒரு துளி தண்ணி கூட விடலை. உங்களுக்கு நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் கூட குறைய வந்தால் நீங்கள் எது குறையுதோ அதை வந்து சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு சேர நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் இலக்கமாகி வடை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா வடை சுடும்போது டக்கு டக்குன்னு நம்ம அதை எடுத்து ஒரு தட்டு தட்டு போட்டுடலாம். இந்த மாதிரி நான் உருட்டி ஒரே மாதிரியான உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் உருட்டி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரே சைஸில் உருண்டைகளாக உருட்டி நான் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காய வச்சாச்சு, நல்லா சூடாயிருச்சு எண்ணெய். இப்போ இதில் கொஞ்சோண்டு மாவு போட்டு பார்த்தா டக்குன்னு எந்திரிக்குது. அந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டையில் ஒன்றை எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா, அதாவது ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாத லெவலுக்கு நீங்கள் வடை மாதிரி தட்டி இதில் எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ எண்ணெயில் போட்டுட்டு எண்ணெயை வந்து நீங்கள் சூடாக்குறதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கனாலும் கொஞ்சம் அதை இறக்கி மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகமாக மேலே உள்ள லேயர் ஃபுல்லாக கருகி போயிடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வேக விடணும். பாருங்கள், முதல்ல எவ்வளவு பபுள் இருந்ததுன்னு, இப்போ பபுள் கம்மியாயிருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகி வருது. இந்த டைமில் நம்ம இந்த வடையை திருப்பி விடணும். அது வரையும் திருப்பி விட வேண்டாம், வேக விடுங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம திருப்பி விட்டோம்னா அது பிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கலரே சேஞ்ச் ஆகி தெரியுது இல்லையா? ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கோல்டன் கலருக்கு மாறி வருது. இது மாதிரி நம்ம இதை இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். இப்போ நல்ல கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. நம்ம எப்போவும் நம்ம பருப்பு வடையெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த லெவலுக்கு நல்ல கலர் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ பாருங்களேன், கலரே உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகணும் அப்படின்றதுக்கெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், ஆனால் ரொம்ப அருமையாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு வடை, நல்லா கலர்ஃபுல்லான கிறிஸ்பியான வடை நமக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது ரெசிபிகள் போடுறேன், எனக்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.